பழிவாங்கும் முயற்சியில் இருக்கிறாரா trump? என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கும் எதிர்க்கட்சிகள் என்ன முடிவில் இருக்கிறார், அடுத்து என்னென்ன நடக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். Donald trump பதவியேற்புக்கு பிறகு பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகள் உடனுக்குடன் வந்து கொண்டே இருந்தது. அது மக்கள் மத்தியிலும் எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் ஒரு பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருந்தது. கடுமையான சட்டங்கள், கடுமையான திருத்தங்கள்னு நிறைய விஷயங்கள்ல Donald trump ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாரு. சோ அடுத்தடுத்து அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு பதட்டமே எல்லாரும் மத்தியிலையும் இருந்துகிட்டே இருந்தது. தற்போது Donald trump மற்றொரு முடிவு எடுக்க போக இருக்கிறதாகவும், இது எதிர்க்கட்சிகளை மிகவும் பாதிக்கும் அப்படின்றதுக்காகவும், மேலும் இதை பழிவாங்கும் நோக்கில் செய்கிறார் என்ற பல்வேறு கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுகிறது. என்ன என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதியா இருந்தவர் தான் joe biden. இவருடைய முன்னாள் துணை ஜனாதிபதியா kamala harris இருந்தாங்க. இவங்க அது மட்டும் இல்லாமல் உயர்மட்ட ஜனநாயக கட்சியினரின் ஒரு சிலரை குறிவைத்து ஒரு சில சதிகள் நடப்பதாகவும் நிறைய ஊடகங்கள்ல பார்க்கப்படுது. இது சதிதானா அப்படின்னு பார்க்கும்போது Donald trump என்ன விஷயம் செஞ்சிருக்காரு அப்படின்றதையுமே நம்ம பார்க்க வேண்டும். விமர்சகர்களுக்கான பாதுகாப்பு அனுமதியை trump ரத்து செய்ய போவதா தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. அதாவது என்ன பாதுகாப்பு அப்படின்னு பார்க்கும்போது அரசு ரகசியங்கள்லாம் என்ன, என்னென்ன திட்டங்கள் இருக்கு, அடுத்து என்னென்ன பண்ண போறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு ஒரு சில குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு ஆக்சஸும் இருக்கும். அதாவது அந்த ஒரு பட்டியல்ல பைடன், kamala harris இவங்களா இருந்தாங்க. அதே மாதிரி கிளின்டன் அப்படின்றவங்களும் இருந்தாங்க. ஆனா அந்த பட்டியல்ல பைடன் குடும்பத்தை சேர்ந்த, அதாவது அவருக்கு தொடர்புடைய யாரா இருந்தாலும் அவங்கள வந்து இந்த பட்டியல இருந்து நீக்கிறதுக்கான ஒரு செயல்ல trump ஈடுபட்டிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்ந்து நடைபெறக்கூடிய விஷயங்கள்ல ஒன்னாவும் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல அப்போ ஜனாதிபதியா இருந்த பைடன் இந்த பாதுகாப்பு, அதாவது ட்ரம்பிற்கான இந்த பாதுகாப்பையும் அவர் வந்து அனுமதியை ரத்து செஞ்சிருந்தாரு. ரத்து செஞ்சு இதே ஒரு விஷயத்த ட்ரம்புக்கு பைடன் செஞ்சிருந்தாரு. அதன் பிறகு நிறைய விஷயங்கள் வந்து நடந்தது. அதாவது trump அவங்களுடைய முதல் மற்றும் இரண்டாவது ப- பதவி காலத்துல வெள்ளை மாளிகையுடைய ரகசிய ஆவணங்களை சேமிச்சு வச்சிருந்தாரு, விதிகளை மீறி இருக்காரு, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் சாட்டப்பட்டு அதுக்கான வழக்குகளும் தொடர்ந்து நடைபெற்றது. சோ இது எல்லாமே இவ்வளவு பெரிய வரலாறு கொண்டு இருக்கிறதுனால இப்போ ஆட்சியில இருக்கக்கூடிய trump இந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்துல வச்சு பைடனுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் செய்ய போகிறாரா அப்படின்ற மாதிரியும் இந்த செய்தி ஊடகங்கள் எல்லாமே தெரிய வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து பார்க்கும்போது இது பழிவாங்கலாக இருக்கிறது அப்படின்னும் ஒரு சில கருத்துக்களும் முன்வைக்கப்படுது.